வந்து பார்டர் செடிக்கு இதை சஜஸ்ட் பண்ணோம். நம்ம வந்து ஏதோ என்னமோ ஏட்டு சுரக்காய கறிக்கு உதவாது அப்படிங்கிற மாதிரி இது இருந்தால் நல்லாயிருக்கும், அது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படி போடுற யூடியூபர் கிடையாது. இது நம்ம வச்சு வளர்த்தி பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுளாக நம்ம ஃபீல் பண்ணுறோமோ, ஒரு டென்ஷன் ஃப்ரீயாக ஒரு பார்டர் செடி வச்சோமா, சும்மா அதை வந்து மாடு கடிச்சிச்சு ஆடு கடிச்சிச்சு இல்லைன்னா ட்ரிம் பண்ணி விட்டுட்டே இருக்கணும், இது என்ன கொஞ்சம் காஞ்சு போகுது கொஞ்சம் நல்லா வருது, அந்த மாதிரியான டிஸ் டிசப்பாயின்மெண்ட் ஆகிற மாதிரியான பாயிண்ட்ஸ்லாம் இல்லாமல் எல்லாமே அட்வான்டேஜஸ் தான் இதில். நான் சொன்னேன் டூ மந்த்ஸ் மட்டும்தான் இது, இயர்லி டூ மந்த்ஸ் மட்டும் ஒரு மாதிரி ஒரு பூச்சி இலை சுருட்டு பூச்சி மாதிரி வரும், அது அதுவே சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கொத்து கொத்த கொத்து கொத்தா இவ்வளோ பூக்கள். சாமிக்கு பூ படைக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இது சாமிக்கு பூ படைச்சிக்கலாம். காஸ்ட் வைஸும் வந்து பார்த்திங்கன்னா வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான் வந்து இதோட ப்ரைஸே. மேபி தேர்ட்டி ருபீஸ் இருக்கலாம். ஒன்றரை அடிக்கு ஒன்று வைங்கன்னு சொல்லி இதை பற்றி நான் அது சொன்னேன். இது வந்து இன்னும் மோர் டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஓகே.